2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 39 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு என்று தேனி நாடாளுமன்றத்தான் வெற்றி பெற்றது.
ம். ஆமா, தேனி மட்டும் தான் ஜெயிச்சிங்க.
அது கூட திரு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய எரிச்சலை தந்தது.
ஓ ஓ ஓ
நான் நாடாளுமன்ற வெற்றி பெற்ற ரவீந்திரநாத்தையும் என் மருமகனையும் அழைத்து கொண்டு திரு எடப்பாடி பழனிசாமி சென்று வாழ்த்து பெறுவதற்காக ஆசி பெறுவதற்காக அழைத்து சென்றேன்.
ஓ.
அவர்கள் இருவருமே, ரவீந்திரநாத்தும் என்னுடைய மருமகன் கூட அவர் காலில் வந்து வணங்குகின்ற போது ஒரு வார்த்தை கூட வாழ்த்துக்கள் என்று சொல்லவில்லை.
சொல்லல.
சொல்லலை.
ம்ஹும். என்ன சொன்னாங்க?
தேர்தல் முடிஞ்சு அமைதியாக இருக்கார்.
வேற என்ன சொன்னாங்க?
அவருடைய முகமே மாறிடுச்சு. அதில் என்ன இப்படி ஒரு பெருந்தன்மை இல்லாதவராக இருக்கிறார் என்று அதையும் நான் சகித்து கொண்டேன்.
ம் ம்
கட்சி நன்றாக இருக்கணும், அதன் மூலம் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் தர்ம யுத்தத்தில் ஒன்று சேர்ந்த பிறகு பன்னீர்செல்வத்தை எந்த விதத்திலெல்லாம் நாம் அரசியல் ரீதியாக அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் செயல்பட்டார் ஒழிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவர் சிந்திக்கவும் இல்லை, செயல்படவும் இல்லை.
ம் ம் ம்ஹும்.